மத்திய அரசை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் பழனி தாலுகா அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்ட பழனி தாலுகா அலுவலகம் முன்பு மத்திய அரசை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் பழனி தாலுகா அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு நகர தலைவர் காளீஸ்வரி தலைமை தாங்கினார். செயலாளர் தங்கவேல், பொருளாளர் ஐயனார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான எந்த ஒரு நலத்திட்டங்கள் இல்லை என கூறி கோஷங்கள் எழுப்பினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மாட்டாமல் இருக்கும் அரசை எதிர்த்து கண்டிக்கிறோம். எங்கே மத்திய அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஜீரோ பட்ஜெட் ஒதுக்கியது நியாயமா? ஒதுக்கியது நியாயமா? மாற்றுத்திறனாளிகள் சலுகை கிடைக்காமல் தவிக்க கார்பரேட்டின் முதலாளித்துவத்தில் கொழுக்க வைக்கும் பட்ஜெட்டை மாற்றுத்திறனாளிகளை அழிக்கும் சீர்கெட்ட பட்ஜெட்டை எதிர்த்து கண்டனம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு பட்ஜெட்டு எதுவுமே ஒதுக்கவில்லை. வயிறும் காலி, மனசும் காலி, வேலையும் இல்லாமல் தவிக்கிறோம், தவிக்கிறோம். கையும் இல்லை, காலும் இல்லை, பேச்சும் இல்லை.